Hello viewers, welcome to எங்கள் வீட்டு சமையல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான Sweet Recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜவ்வரிசி அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சீக்கிரமே செஞ்சிடலாம். அதே மாதிரி சிம்பிளான டிஷ் தான், ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேன்.
அவனுக்கு தெரியாது, அவன் வானப்ப மேலே போறான்.
இதில் வந்து ஒரு அஞ்சாறு முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரியை வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன், அதனால் நான் கொஞ்சமாக முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம்.
அப்பதான்
நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். திராட்சையும் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ இதில் வந்து ஆஃப் லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து கரெக்டாக ஐம்பது கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துருக்கேன், அதனால் ஆஃப் லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இதை மூடி வச்சுலாம். தண்ணி வந்து கொதிக்கட்டும். தண்ணி பாருங்கள் கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஜவ்வரிசி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஜவ்வரிசி வந்து ஊற வைக்க வேண்டாம், அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் சிறு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன், நீங்கள் எந்த ஜவ்வரிசி வேணாலும் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசியை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க, நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து நல்லா வேகட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நல்லா வெந்துடும். தண்ணி வந்து சுண்டுற அளவுக்கு இதாகட்டும். பாருங்கள், தண்ணி சுண்டி நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் வந்து ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டிருக்கேன் போட்டுக்கிறேன். பொடி இருந்தாலும் நீங்கள் ஏலக்காய் பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் ஏலக்காய் வந்து தட்டி போட்டிருக்கேன். இப்போ இதில் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சர்க்கரை எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஐம்பது கிராம் ஜவ்வரிசிக்கு நூறு கிராம் ச சர்க்கரை போடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா ட்ரை ஆக போகுது. இது கூடவே வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து முந்திரி திராட்சை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து கொஞ்சம் ஆறுனதும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வேறு ட்ரை ஃப்ரூட் கூட சேர்த்துக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். பாருங்கள், நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுருங்க. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து கெட்டியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.